அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் பத்தாவதா வர கண்டம் அப்படின்ற யோகத்தை பற்றி நம்ம பார்க்க போகிறோம். உங்கள் ஜாதகத்தில் முன்னாடியே போட்டிருப்பாங்க நீங்கள் என்ன யோகத்தில் பிறந்திருக்கீங்க அப்படின்ட்டு. அது தெரிஞ்சுட்டு இதோடைய பலனையும் பரிகாரத்தையும் தெரிஞ்சுக்கோங்க. கண்டம் அப்படின்னா இடர்பாடுகள்னு அர்த்தம். அதாவது இது ஒரு அசுப யோகம். ஜாதகர் கற்பனை உலகத்தில் இருப்பாரா, வெளிப்படையா பேசுவாரா, அடிமை தொழிலா சுய தொழிலா, மனைவி வேலைக்கு போவாங்களா மாட்டாங்களா, இவருக்கு தாமத திருமணமா, மனைவி அதிர்ஷ்டசாலியா அப்படின்றத பார்க்கலாம். யோகி சனி, நட்சத்திரம் அனுஷம். அவயோகி சந்திரன், நட்சத்திரம் ரோகினி. அதிதேவதை அக்னி தேவர்கள். கண்டம். ஜாதகர் வந்து அதிக கற்பனையிலே இருப்பார், எல்லாத்தையும் ரகசியமே வச்சுக்குவார். இவருக்கு மறைமுகமான வருமான வருமானங்கள் வரும். இவருக்கு மறைப்பொருள் ஞானம் இருக்கும், ஜோதிடமும் வரும். இரண்டு தொழில் இரண்டு வருமானம் இவருக்கு இருக்கும். வேலைக்கு போனாலும் ஒரு தொழிலை செய்வார். போலீஸு, இராணுவம், நீதித்துறை சார்ந்தவர்கள் இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. அரசு வருமானம் உள்ளவங்க இவங்க குடும்பத்தில் இருப்பாங்க. இவங்களுக்கு பிறக்க போகிற குழந்தை வந்து புகழ் பெறும். மனைவிக்கு வருமானம் வரும். கடனால ஒரு அவமானம் இருக்கு. பணம் சார்ந்த விஷயத்துல அதிக ஜாக்கிரதையா இருக்கணும். இல்லைன்னா ஏமாந்து தான் போவார். உங்க குடும்பத்துல சிறு வயதுல மரணம் அடைஞ்சவங்க இருப்பாங்க. ஜாதகருக்கு கல்வியில தடை இருக்கு. ஜாதகருக்கு கண்டம், விபத்துனால நீர்கண்டம் உண்டு. நாடகம், நடிப்பு, இசைத்துறை, நடனம் இதில் அதிக ஈடுபாடு இருக்கும். ஆனால் அது ஏமாற்றம் தான். ஜாதகருக்கு சர்ஜரி உண்டு, அது எலும்பு சம்பந்தமா இருக்கும். வாட்சு இல்லைன்னா டூ வீலரை இவர் தொலைச்சிருப்பாரு. சீக்கிரமே திருமணம் நடக்கும் இவருக்கு. இவருக்கு சின்ன வயசுலேயே டூ வீலர் வாங்குற யோகம் இருக்கும். அதுக்கு வந்து ஜாதகத்துல மூணாம் இடத்தை பார்க்கணும். வில்லங்க சொத்துனால இவங்களுக்கு ஆதாயம்தான். மனைவி மூலம் அதிர்ஷ்டம் இருக்கு. ஒரு நாளாவது மனைவி மாங்கல்யத்தை கழட்டி வைக்கிற அளவுக்கு பிரச்சனை வரும். இல்லாட்டி அந்த மாங்கல்யம் திருட்டு போகும். ஜாதகருக்கு பிற்கால யோகம். இவர் ஹோமம் செய்து வழிபடுவது, பரிகாரம் செய்யறது, இதெல்லாம் இவருக்கு ஒரு பிரச்சனைக்கு தீர்வா இருக்கும். இவர் குடும்பத்துல மிதுனம், கடகம், மகரம் இதுல ராசியாவோ லக்னமாவோ குடும்பத்துல இருப்பாங்க. Initial S R A K P முதல் எழுத்து உங்க குடும்பத்துல வரும்.
இவருக்கு வழிபாடு பரிகாரம் திருவண்ணாமலை தரிசனம், தீபம் ஏற்றுதல் சிறப்பு. அதிதேவதை அக்னியை வழிபடுவதும் சிறப்பு. இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைபர் பண்ணுங்கள், பெல் பட்டனை தட்டி விடுங்க. வணக்கம்.